ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாதது மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளிக்கிறது. அதோட இன்னைக்கு குடிசை இல்லா மாநிலமாக உருவாக்கப்படும். முதல் கட்டமாக 1 லட்சம் குடிசை வீடுகள் காங்கிரீட் வீடாக மாற்றப்படும் அறிவிச்சிருக்காங்க. இது 2010 சட்டமன்றத்தில் நான் தான் முதல்ல கிளம்பினேன். மாண்பு முதலமைச்சர் கலைஞர் அவர்களே தமிழ்நாட்டை குடிசை இல்லாத மாநிலமாக மாற்ற வேண்டும் என்று அறிவித்து அவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த திட்டம் அன்னைக்கு அறிவிக்கப்பட்டது. இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் குடிசையில் வாழக்கூடிய இன்னைக்கு குடிசைகள் கணக்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த குடிசைகள் கணக்கு எண்ணிக்கை பார்த்தா இன்னைக்கு கடலூர்லேருந்து தஞ்சை, திருவாரூர், நாகை, அரியலூர், பெரம்பலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், தருமபுரி, விழுப்புரம், இந்த வட மாவட்டங்கள் தான். இப்போ இந்த குடிசை வீடுகளில் வாழக்கூடிய நிலைமை எப்படி இருக்கும்? இவர்கள் மேம்படுத்துவதற்கான வன்னியர்களுக்கான 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு இது மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு இருந்தது. ஆனால் இதில் அது எதுவுமே அறிவிக்கப்படவில்லை.